வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன டாப்பிக்கை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, நான் பில்டிங் பண்ணதுக்கு வந்து காம்பவுண்ட் கட்டணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க கிளைண்ட்டு. ஸோ அது வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி இன்டர்லாக்கிங் காம்பவுண்டுக்கு ப்ரிஃபர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இன்டர்லாக்கிங் காம்பவுண்டுக்கு எவ்வளோ ஆச்சு, இன்டர்லாக்கிங்கில் நான் எந்த பெனிஃபிட்டும் வச்சுக்கல, டேரெக்டாக கிளைண்ட்டுவே நான் அவங்களுக்கு பே பண்ண சொல்லிட்டேன். ஸோ A to Z எவ்வளோ ஆச்சு, அதனுடைய ப்ரொசீஜர் என்ன ஃபஸ்ட் அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கலாம். ஸோ கிளைண்ட் எவ்வளோவுக்கு எவ்வளோ பட்ஜெட்டாக குறைக்க முடியும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி நாங்கள் கிளைண்ட் கூட டிஸ்கஸ் பண்ணி இதெல்லாம் பண்ணால் ஸ்ட்ரக்சருக்கும் தொந்தரவு இல்லாத மாதிரி நாங்கள் பண்ணது. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா அவங்களுக்கு எவ்வளோ லென்த்து வேணுமோ அந்த லென்த்துக்கு ஃபஸ்ட்டு நான் லைன் பிடிச்சி அவங்களுக்கு நூல் கட்டி கொடுத்தாச்சுங்க. பெர்பெண்டிகுலர் மாதிரி திருப்பி கொடுத்தாச்சு. ஸோ அதில் வந்து அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா 2 அடி ட்ராப்புக்கு டவுனுக்கு குழி எடுக்கணும் அப்படின்னாங்க. ஸோ எக்ஸ்கவேஷன் லேபர் விட்டு அவங்க குழி எடுத்துட்டாங்க. ஸோ குழி எடுத்ததுக்கப்புறம் மெட்டீரியல்னு பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு 4 யூனிட் வந்து நாங்கள் கருங்கல் எடுத்துக்கிட்டேங்க. ஸோ 4 யூனிட் கருங்கல் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் எம்சாண்ட் வந்து 2 யூனிட் எடுத்துக்கிட்டோம். ஸோ கருங்கலை வச்சு அவங்க சிமெண்ட்ல கரைச்சி விடாம மணல்லையே கரைச்சி விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ மணல்லையே 2 அடிக்கு நாங்கள் என்ன பண்ணிக்கிட்டோம், மணலில் கரைச்சி விட்டுட்டோம். ஸோ அதுக்கு மேலே என்ன பண்ணணும்னா ஹாலோ பிளாக் ஒரு 200 கல் ஹாலோ பிளாக் எடுத்துக்கிட்டோம் லைன் பண்ணுறக்காக. ஸோ அதை படுக்கிற மேனரில் வச்சு நம்ம லைன் பண்ணிக்கிட்டோம். அந்த பெல்ட் போடாமல் வெறும் ஹாலோ பிளாக்கே படுக்க வச்சு பண்ணிக்கிட்டோம். அதுக்கு வந்து கலவை ஒரு 12 மூட்டை சிமெண்ட் எடுத்து நம்ம என்ன பண்ணிக்கிட்டோம், எம்சாண்டை வச்சு நம்ம ஒரு கலவையை மேக் பண்ணி கீழே வந்து ஹாலோ பிளாக் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் வீடியோவில். ஸோ கருங்கலை கட்டிட்டு அதுக்கு மேலே ஹாலோ பிளாக்கை வந்து ஒரு லைன் ஃபுல்லாமே போட்ட ஒரு பெல்ட் மாதிரி. நெக்ஸ்ட் அடுத்து வந்து இந்த 100 அடிக்கு 105 அடி நம்ம வந்துச்சுங்க. இதுக்கு வந்து எவ்வளவு கல் வந்து அப்ராக்சிமேட்டாக 4 அடிக்கு தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1530 கல் தேவைப்பட்டுச்சு. அந்த 1530 கல்லையும் கொண்டு வர சொல்லிட்டு ஒரு 8 அடி 10 அடி 12 அடி, அதாவது ஒத்தப்படியில பில்லர் வேண்டாம் அப்படின்ட்டாங்க, ரெட்டப்படியில் இருக்கட்டும் அப்படின்னாங்க. ஸோ அதனோட அடிப்படையில் நாங்கள் என்ன பண்ணிக்கிட்டோம், இந்த மாதிரி இன்டர்வலை குறைச்சிக்கிட்டு நாங்கள் பில்லர் ப்ரொவிஷனுக்காக செங்கல் கட்டுக்காக கேப்பை விட்டு நாம பண்ணிக்கிட்டோங்க. இப்போ காஸ்ட் பார்த்துடலாங்க. ஸோ 4 யூனிட் போல்டர்ஸ் எடுத்தது வந்து 16,000ங்க. எம்சாண்டு 2 யூனிட் எடுத்தது 13,000. சாலிடு பிளாக்கு 200 கல் எடுத்தது 41 ரூபாய்ன்னு பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு கல் 8,200. சிமெண்ட் மூட்டை 12 மூட்டை 4,080. இன்டர்லாக் கல் பார்த்தீங்கன்னா 1530 கல். கல் வந்து 52 ரூபா சொல்லுவாங்க, எங்களுக்கு 49 கொடுத்து 74,970. ஸோ மொத்தம் மெட்டீரியலுக்கு மட்டும் 1,16,250 ரூபாய் வந்து நமக்கு வந்துச்சுங்க. அடுத்து வந்து லேபர். ஸோ லேபர் பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து குழி எடுக்கிறது, அதுக்கப்புறம் வந்து கட்டு வேலை, இதுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து நமக்கு 16,000 ரூபா வந்துச்சுங்க. ஸோ மொத்தமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா 100 அடி இன்டர்லாக் காம்பவுண்டுக்கு இந்த மேனர், அதாவது நான் சொன்ன ப்ரொசீஜர் படி கட்டணும்னா 1,32,250 ரூபாய் இது வரைக்கும் செலவாயிருக்கு. இன்னும் செலவாக வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்ட எம்சாண்ட் இருக்குது, செங்கலும் இருக்குது. ஒரு 2 நாள் மேசனை விட்டு அந்த கேப் விட்டோம்லங்க கட்ட கட்டுறதுக்கு, அதுக்கு கட்டி விட சொன்னோம்னா சரியா போயிருங்க. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. Thank you.